Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஆடி இந்த மாதிரி கோயில் நோம்பி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லைங்களா, முகூர்த்த நாள்லாம், அதுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ரேட் உங்களுக்கு சேம் ரேட்ல ஆடிக்கு ஸ்பெஷலாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஸோ ரேட்டெல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணாம சேம் ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுதுங்க. ஸோ இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னொரு கலர்ஸும் அதோட சேர்ந்து இந்த கலெக்ஷனும் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களோட ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டைம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு டைமுமே பாத்தீங்கன்னா கொண்டு வந்து உடனே வீடியோ போட்ட உடனே ஸ்டாக் அவுட் ஆயிடும். அந்த அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கோவில் நோம்பி முகூர்த்த நாள்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதுக்காகவே ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஆஃபருமே இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல. ஸோ நம்ம அது வந்து கடைசியா பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ, புதுசா பாக்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். சுங்குடி காட்டன் சாரீல pure cotton saree, hundred percent pure cotton saree. இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு உங்களுக்கு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. பட்டு சாரி மாதிரியே இருக்கும் சேம் உங்களுக்கு. இது மேல வந்து உங்களுக்கு சின்ன பார்டர், கீழே நல்ல ஒரு டென் இன்ச்சு பார்டர். ஸோ அந்த பார்டர் கலர்லயே உங்களுக்கு உள்ள இருக்கிற இந்த ஃபிளவர்லயுமே டிசைன் வச்சு வந்துடும். இது பாத்தீங்கன்னா இந்த பார்டர் கலர்ல உங்களுக்கு டிசைன் வச்சு வரும். சாரியோட பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மாதிரி சீர் பல்லு வந்துடும். இந்த saree five point five metre இருக்குங்க. ஸோ இதுக்கு நம்மளுக்கு மேட்சிங் பிளவுஸ், எல்லாத்துக்குமே மேட்சிங் பிளவுஸோட இன்னைக்கு நம்மளோட ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸோட சேர்த்து வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரியோட ரேட் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. உங்களுக்கு சாரி பிளவுஸ் வந்து செப்பரேட்டா வரும். இதுவுமே உங்களுக்கு உங்களுக்கு Sungudi cotton blouse one metre வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த பி இந்த பிளவுஸோடுமே சேர்த்து உங்களுக்கு சாரியோட rate seven double nine with free shipping. Fluorescent green with ஒரு dark navy blue colour combination சூப்பரா இருக்கு. இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் ரொம்ப டிமாண்டிங்கா போன கலெக்ஷன்ஸ்ங்க நம்ம கிட்ட. இந்த கோல்டன் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பார்டர் டிசைன் மாறும், சேமா வராது. உங்களுக்கு பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இங்க பாத்தீங்கன்னா இதுதான் சாரியோட பல்லு portion. Pure cotton saree collections. So நம்ம இன்னைக்கு ஆடி ஆஃபரா என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாரீ வித் பிளவுஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இன்னைக்கு தரப்போறோம். சாரியோட ரேட் செவன் டபுள் நைனுக்கு நீங்க வித் பிளவுஸோட ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pink with dark navy blue கலருங்க. ஸோ உங்களுக்கு நார்மலா சுங்குடி காட்டன் சாரிலேயே நீங்க பிளைன் ஸோ வேல்தாரி அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப யூனிக்கா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னோட வச்சு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரேர் உங்களுக்கு. ஸோ இதுல வந்து நம்ம இப்போ லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்டர் பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் நோம்பி எல்லாம் வந்துட்டு இருக்குங்க, நிறைய முகூர்த்த நாளும் இருக்கு. ஸோ அதுக்காகவே இந்த ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேம் ரேட் வித் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டரோட வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு pure cotton blouse one metre இருக்குங்க, சுங்குடி காட்டன் பிளவுஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டார்க் பர்பிள் கலர்ல வித் உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோலம் டிசைன்ல இருக்குங்க. ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு இந்த பார்டர் வந்து உங்களுக்கு உருவம் வேணுமா என்னன்றதை நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பார்டர் டிசைனுமே சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்க பார்டர் செலக்ட் பண்ண முடியாது, உருவம் வேணுமா இல்லையான்றது வந்து நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னொரு நம்பருக்கு பண்றீங்க, அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா மெமரி ஃபுல்லானதுனால ஃபோட்டோஸு ஆடியோ எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ரிப்ளை பண்ண லேட் ஆகும்.
உங்களுக்கு
அதனால தான் நான் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா உங்க நம்மளோட அட்மின் நம்பர். நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த நம்பர் இன்னொரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு லேட் ஆகும், அதுல வந்து ஓப்பன் ஆகவே மாட்டேங்குதுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரீன் வரும்.
இதோட
நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வந்து ஒரு ஃப்ளோரசன் கிரீன் பார்த்தோம். ஸோ இது இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர் வந்து உங்களுக்கு நேவி ப்ளூல ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. கலருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இது கொஞ்சம் டார்க்கா இருக்குங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே லைக் போட்டு வீடியோவை பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில பாத்தீங்கன்னா இதை விட நம்மளதை விட எல்லாத்துலயும் கண்டிப்பா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸஸா தான் எல்லாருமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேட்சிங் பிளவுஸ் எல்லாத்துக்குமே அவைலபிள் இருக்கு. ஒரு orange with purple colour combinations. உங்களுக்கு ஃபிளவர் உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே ஆரஞ்சு கலர்ல இருக்கு, உள்ளுமே வந்து உங்களுக்கு பர்பிள் கலர்லயுமே ஃபிளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலர் பல்லுமே பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். வித் பிளவுஸ் சாரியோட rate seven double nine with free shipping. இது பாத்தீங்கன்னா சூப்பரான நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. உள்ள வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு பர்பிள் கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உள்ள கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்லயுமே ஃப்ளவர் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் ஷேடு விரும்புறவங்க கண்டிப்பா இந்த சாரியை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. கோல்டன் ஜரியில உங்களுக்கு கோபுர மீனாட்சி கோபுரம் வச்ச ஒரு சாரி. பார்டர் பாத்தீங்கன்னா மீனாட்சி கோபுரம் வச்சு இருக்கு. மேல ஒரு சின்ன பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரி நீங்க கண்டிப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கோவில் நோம்பிக்கெல்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாருமே எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ வித் பிளவுஸ் எல்லாத்துக்குமே மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா second collections, rose collection first நம்ம பார்த்தோம் சுங்குடி காட்டன் சாரிலேயே. இதுவுமே உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே பியூர் காட்டன் சாரியில ஒரு பெரிய கட்டம் வச்ச ஒரு சாரீங்க. ஸோ இந்த செக்குடுலேயே நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு செக்குடு கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்மால் ஸ்மால் செக்குடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட பெரிய செக்குடுலையுமே ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதுலேயுமே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அதுவுமே பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன் மாதிரியே இருக்கும். நல்லா எல்லாருமே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா செக்குடுலயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். பியூர் காட்டன்ல கோல்டன் ஜரியில சாரி ஃபுல்லுமே இந்த செக்குடு டிசைன் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங் டால் இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டான்சிங் டால் இருக்கு. அதுக்கப்புறம் மீனாட்சி கோபுரம் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா மீனாட்சி கோபுரம். உங்களுக்கு டான்சிங் டாலும் மீனாட்சி கோபுரமும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ல வரும். இந்த செக்குடுல வேற எதுவுமே வராதுங்க. ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த பார்டர்ல வரும். இந்த கலெக்ஷன் செக்குடு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம காமிக்க போறோம். எல்லா கலர்லயுமே இந்த ரெண்டு பார்டர் டிசைன் மட்டும்தான் வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பல்லு போர்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுக்கு மேட்சிங் பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாடாமல்லி கலர்ல இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சி கோபுரம் மட்டும்தான் வரும் இந்த கலர்ல. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. சோ நீங்க வந்து இந்த சாரி ஒண்ணு இந்த சாரி ஒண்ணு கூட நீங்க எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர், பல்லு, பிளவுஸுமே வந்துரும். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம காமிச்சிருந்தோம். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் கலெக்ஷன், இன்னொன்னு இந்த செக்குடு கலெக்ஷன்ஸ். ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு லாங் பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், மேல ஒரு சின்ன பார்டர் வச்சு வரும். பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துரும். Saree five point five meter இருக்கும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இன்னைக்கு ரேட் பாத்தீங்கன்னா ஆடி ஸ்பெஷலா ஃப்ரீ ஷிப்பிங்கோட seven double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நாம காமிச்ச கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நீங்க முன்னாடியே இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.